கரூர் வழக்கை விசாரிக்கும் சிபிஐ தலைமை தாங்கும் அஜய் ரஸ்தோகி யார், இவர் பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி பிறந்தார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் புகழ்பெற்ற சிவில் வழக்கறிஞராக இருந்த அவரது தந்தை ஹரிஸ் சந்திர ரஸ்தோகியின் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டத்துறையில் தனது பயணத்தை தொடங்கினார். வழக்கறிஞராக நீதிபதி ரஸ்தோகி பல சட்டப்பிரிவுகளில் பணியாற்றினார். அதே சமயம் அவர் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சேவை சட்டங்களில் முக்கிய கவனம் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர வழக்கறிஞராக நியமிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரை அப்பதவியில் நீடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரம் வரை ஜெய்ப்பூரில் உள்ள ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை மாநில சட்டசபை ஆணையத்தின் நிர்வாக தலைவராக பணியாற்றினார். அவரது தலைமையின் கீழ் இந்த ஆணையம் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திடமிருந்து மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தேசிய விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் நிர்வாக நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி திரிபுரா உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக உயர்வு பெற்றார். அந்த பதவி உயர்வு வரை அவர் அப்பதவியில் நீடித்தார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே பதிமூணாம் தேதி வரை ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றினார். நீதிபதி அஜய் ரஸ்தோகி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி உச்சநீதிமன்றம் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். நீதிபதியாக பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியுள்ளார். பெண் நேவி ஊழியர்களுக்கு கட்டாய கமிஷன், ஐஏஎஸ் தேர்விற்கான வயது வரம்பை நீக்க முடியாது, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிராஜுவேட்டி வழங்கலாம், தமிழ்நாட்டின் ஜல்லிக்கட்டு உரிமையை நிலைநாட்டுவதற்கான தீர்ப்பை வழங்கிய அரசியல் சாசன அமர்வில் இடம்பெற்றவர். பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.